Hello friends, welcome to My Perspective. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இது ஒரு வித்தியாசமான வீடியோ தான். வித்தியாசமா என்னடா அடுத்த அஜித் படத்தோட டைட்டிலாம் விட்ற? அப்படி என்ன வித்தியாசம்னா, நம்ம ஊரில் தமிழில் வந்த படங்கள்லாம் நிறைய ஹிந்தி டப் பண்ணி அங்கே இருக்க வடக்கன்ஸ்லாம் பார்க்குறாங்க. அங்கே இருக்க ஹிந்தி படங்களை விட நம்ம சவுத் மூவிஸை விரும்பி பார்க்குறாங்க. யூடியூப்லேயே சவுத் மூவிஸ் ஹிந்தி டப்டு படமாக தேடி தேடி பார்க்குறாங்க.
எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? ஐ, இந்த இருக்கு.
அந்த மாதிரி நம்ம தமிழில் வந்த மொக்க படங்களை ஹிந்தி டப் பண்ணியிருப்பாங்கல்ல, அதை பார்த்துட்டு வடக்கன்ஸ் என்னென்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்றதை பற்றி அன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த கமெண்ட்ஸ்லாம் பார்க்கணுமே, ரொம்ப சூப்பராக இருக்கும். வா உனக்கு காமிக்கிறேன்.
Okay doctor.
இந்த வருஷத்தில் நம்ம முதல் பார்க்க போகிற படம் போன வருஷம் ஃபயராக ரிலீஸ் ஆகி ஃப்ளாப் ஆன படம் கங்குவா. வாங்க கமெண்ட்ஸை பார்ப்போம். அனில் மஹால் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வெரி நைஸ் மூவி. நைஸ் மூவியா? ஜடே ஹோல்டர், ஐயோ இவங்க பேர்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குமே. ஜடே ஹோல்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, please don't delete this movie, I have share this movie to my friends, they want watch it. தான் பெற்ற இன்பத்தை தன் நண்பர்களும் பெற வேண்டும் என்று விரும்புகிறார். இவன் பேர் எனக்கு புரியல, நீங்களே படிச்சுக்கோங்க. பார்ட் டூ கெப்பை ஆகியா? பார்ட் டூ வேணுமாப்பா?
நல்ல ஐடியா.
அப்படி ஒரு சம்பவம் நடந்தது, அவனையும் கொல்லுவேன், உன்னையும் கொல்லுவேன்.
மடார் side, I am from Bangladesh, I love sorry movies. Sorry மூவிஸா? எதுக்கு சாரி சொல்கிறாங்க? ஓ சூர்யாவா? மடார் சைடு, நீங்கள் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் விட்டுட்டீங்க.
மன்னிச்சுக்கப்பா.
Doraemon cartoon, confused this movie. தமிழில் பார்த்தாலே கன்ஃபியூஸ் ஆகுது, ஹிந்தியில் பார்த்தா டோரிமோனு கன்ஃபியூஸ் ஆகாதா? தமிழ் படம் பார்த்து கெட்டு போகாமல் போய் கூகுளாக டோரிமோன் பாருங்கள். ஜோதி ஜோதி இன்னும் ரெண்டு வாட்டி இருக்குது. ஜோதி ஜோதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வீட்டு sir Suriya intro just like a Marvel. டேய் இந்த இன்ட்ரோ ஏதோ செவனப்பழம் வர மாதிரி தான்டா இருக்கும். இந்த ஃபிட்னஸரில் அதான் சூர்யா பாடியை பார்த்து மிரண்டான் போல. கணேஷ் சுப்பிரமணியன், அண்ணா தமிழில் கங்குவா மூவி போடுங்கண்ணா, அண்ணா தமிழில் கங்குவா மூவி போடுங்கண்ணா. Rohit Sharma, this is Kanguva movie,
ஏய், என்னடா இது?
this is Kanguva movie. Susan Das, நான் தாண்டா சுசன், சுசன் தாஸ். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, over acting, over action, over background music, waste story. அந்த மொக்க படத்தை கொண்டாடுற வடக்கத்துவாசிகள் மத்தியில் அவன் மட்டும் மூவியில் வரா தெரிஞ்சான்.
அவன்கிட்ட ஏதோ ஒண்ணு இருக்கு.
Afghan Khan, awesome.
Asha.
ரோபியல், only Indian can make such a ridiculous movie.
கேக்குது.
Okay friends, இதோட கங்குவா மூவி முடிஞ்சுச்சு. அடுத்து ஜில்லாக்கு போவோம். Shershaah Pasang, my favourite hero and heroine. இதோ ஜோடியாக நிற்க வச்சு பார்த்தா நல்லா தான் இருக்காங்க. Radhe Krishna, sister marriage ka scene is so emotional, I am crying.
No words. Crying is only coming.
ஆமாங்க, அந்த சீன் நமக்கே ஒரு மாதிரி ஃபீலாக இருக்கும். அமல் டெபார்மா, I am வாட்சிங் தௌசண்ட் டைம்ஸ் ஃப்ரம் சைல்ட்ஹுட். தம்பி நீ செய்த சாதனை என்ன? வேர்ல்டு செஸ் சாம்பியன்ஷிப்பில் வெற்றி பெற்றது. தம்பி நீ செய்த சாதனை என்ன? ஜில்லா படத்தை ஆயிரம் தடவை பார்த்தது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஜில்லா முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிற கமெண்ட் செக்ஷனோட படம் ஒரு ஹாலிவுட் ஸ்டைலில் எடுக்கப்பட்ட கோலிவுட் படம். பாய்ஸ் ஃபஷன் சலீம் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, Ajith super star and I am sure next movie Valimai will be big cross over in world wide. அவசரப்பட்டிய Kumar, Valimai big cross over world wide இல்லை, Valimai trolled world wide.
ஏய், அங்க என்ன பார்த்து சிரிக்கிற? அங்க யாரா இருக்க?
யாரும் இல்ல.
அப்புறம் என்ன சிரிக்கிற?
Babu Mittali, what a script fire, what a story fire, what a movie fire. பார்த்தீங்களா விவேகத்தை எந்த அளவுக்கு ரசிக்கிறாங்கன்னு. Siddhu Siddhu Valimai pan India release, support North Indian brothers. மச்சான் நம்ம ஊருக்காரன் தான் எவனோ போய் கெஞ்சிட்டு இருக்கான். ஆமாம், எதுக்கு இப்படி கமெண்ட் போட்டானா? நார்த் இந்தியன் சப்போர்ட் இருந்தால் வலிமை ஆயிரம் கோடி அடிச்சிருக்குமா.
Funny girls.
Meena, mind blowing, extraordinary, super, blockbuster, fantastic. இது இந்த படமா? Moto vlogger Priyam, seen this movie about more than twenty times but never bored. ஏன்னா இந்த படத்தை நாங்களே இத்தனை தடவை பார்க்க மாட்டோம், நீ எப்படின்னா பார்த்த? Mohammed Khalid, I have watched this movie hundred times but I still வாட்சிங் and loving this movie, amazing movie. டே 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 இவன் என்ன இருபது தடவை பார்ப்பேங்கிறான், அவன் என்ன நூறு தடவை பார்த்தேங்கிறான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், விவேகம் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம பைரவாக்கு போவோம். Anisha Kabir, exam life changer, Dhoni game changer, TikTok gender changer, south movies mood changer. ச்சே அங்கே பாருடா, என்னமா ரசிக்கிறான் சவுத் மூவிஸை, எனக்கே ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்குடா. Villain, lovely, one of the best movie of my life, I am so happy for this movie re upload Vijay.
அத நினைச்சேன் சிரிச்சேன்.
Protima Rai, the proposal style is best. அது உண்மையிலேயே நல்லாயிருக்கும். நானும் ஒரு நாள் இப்படி மரம் மாதிரி இருக்க ஒரு ஆளை தூக்கிட்டு I love you அப்படின்னு சொல்லணும்னு தோணும். ஆனால் நம்மளால் ரேஷனில் கொடுக்குற கட்டப்பையே தூக்க முடியல, இதில் எங்கே ஆளை தூக்குறதுன்னு அந்த ஐடியாவை கைவிட்டுட்டேன். சடி தளபதி விஜய் ஆச மூவிஸ் டோலிவுட். சடி தளபதி டோலிவுட் இல்லைப்பா, கோலிவுட். இப்படி தாங்க நம்ம வடக்கன்ஸு நிறைய கோலிவுட் படத்தை டோலிவுட் படம்னு நினச்சிட்டு இருக்காங்க. நீலட்ரி தேவசர்மா ஒரு டைம் லைன் செலக்ட் பண்ணி பிஜிஎம்னு போட்டிருக்காங்க. வாங்க அந்த டைம் லைனை பார்ப்போம். நல்லா தான் இருக்குது. ஆனால் வேட்டைக்காரர் பிஜிஎம் கேட்டிருக்கியா நீ, போக்கிரி பிஜிஎம் கேட்டிருக்கியா நீ? இப்போ தான் பேடாஸ் மிஸ்டர் லியோதாஸ் பேடாஸ்னு இங்கிலீஷில் சொல்லிட்டு இருக்கானுங்க. ஆனால் நாங்கள்லாம் அப்போ போக்கிரி இங்கிலீஷ் பிஜிஎம்கே அடிட்டு. சாய்டன் கீர்த்தி சுரேஷ் ஃபேன்ஸ் அசம்பிள். அதுக்கு நானும் லைக் போட்டிருக்கேன். ஏன்னா நானும் கீர்த்தி சுரேஷோட ஃபேன் தான். ரஜினி முருகன் படத்தில் அப்படி தாவணியை கட்டிட்டு வருவாங்க பாரு.
தாவணி போட்ட தீபாவளி வந்தது என் வீட்டுக்கு, கை முளைச்சு கால் முளைச்சு.
ஆடுது ஏன் பாட்டுக்கு.
உங்க ஸ்மைல் கியூட்டா இருக்கு.
Gul Hanima, guys Thalapathy is my crush, I am from Pakistan. முன்னாடி இங்கே வேலை இல்லாத காலத்தில் பாகிஸ்தானில் ஒரு பேக்கரியில் வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
அப்போ ஒரு பொண்ணு ட்ரெயினில் பேக்கை தொலைச்சிட்டு போக, நான் அதை அந்த பொண்ணுக்கு திருப்பி அனுப்பி வைக்க, அது அந்த பொண்ணுக்கு பிடிச்சி போக, நான் அந்த பொண்ணும் லெட்டர்ல லவ் பண்ண ஆரம்பிச்சோம்.
அப்புறம் நான் பேக்கரியில் தான் வேலை பார்க்குறேன்னு தெரிஞ்ச அப்புறம் இந்த முந்திரி பருப்புலாம் போட்டு கேக்கெலாம் அனுப்பி வச்சாங்க. அதான் பேக்கரியிலே கேக் இருக்குமே.
ஆமால.
ரோமியோ பாபு ஒரு டைம் லைன் செலக்ட் பண்ணி நோக்கியோ டியூன் வாஸ் பீக். வாங்க அந்த டைமில் என்ன பார்ப்போம். நம்ம நான் அடித்தா தாங்க மாட்டேன், நாங்கள் போட்டால் புரியாதுன்னு நோக்கியோ டியூனை போட்டிருக்காங்க. பூர்ண கயர் ஒரு டைம் லைன் செலக்ட் பண்ணி my favourite tune. வாங்க அந்த டைமில் என்ன பார்ப்போம்.
अंदर है क्या?
அது எனக்கும் ஃபேவரட் டியூன் தாங்க, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும். முடாஸ் இருக்கான் லவ் ஸ்டோரி மூவி. முன்ன பின்ன லவ் ஸ்டோரி மூவி பார்த்துருக்கியாடா? அவ்வளோதான் கைஸ், பைரவா முடிஞ்சு. அடுத்து நாம் பார்க்க போகிற படமும் ஒரு விஜய் படம் தான். Scindia Kavala, Vijay always my favourite celebrity. என்னடா விஜய் செலிபிரிட்டிங்கிறான்?
அதானே எனக்கு ஒன்றும் புரியல.
S V Y K best movie and story in cinematic history. Namit Nagar who dubbed for Tamannaah.
தெரிஞ்சு இப்ப நீ என்ன பண்ண போற?
King of God part two Devara. எல்லாம் இந்த என்ட்ரி சீன் தான். ஃப்யூச்சர் ஒரு டைம் லைன் செலக்ட் பண்ணி Krish part two without face mask. வாங்க அந்த டைமில் என்ன பார்ப்போம். ச்சே, வடக்கன்ஸே விஜய் ஃப்ளையிங் மூமெண்ட்ஸை கலாய்க்கிறாங்க. நிவா சலார்ஸ் வடக்கன்ஸ் இதையும் துங்கிறாங்க.
அது கெட்டு போச்சுன்னு நினைக்கிறேன்.
ஐயோ, அவன் அதையும் சாப்பிடுறான்டா.
ஆரோ ஜவான் சவுத் ஆப்பிரிக்கா மாசா ஃபேவரட் மூவிக்கா மாறா. சவுத் ஆப்பிரிக்காவா? என்னடா சொல்கிறீங்க? Vinita south movie love story. Love ஸ்டோரியா? டேய், நீங்கள் இந்த கதையை புரியாமல் தான் படம் பார்த்துட்டு இருக்கீங்களா? Technical name please upload in Telugu dubbed version. தெலுங்குல கூட இந்த படத்தை பார்க்க ஆசைப்பட்றாங்க. தெலுங்குல எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். மீரு அடித்தா அடி உந்தி, நேனு அடித்தா இடி உந்தி. சும்மா சொல்லி பார்த்தேன். ஜெனி ஸ்டான் ப்ளீஸ் தயவு செய்து தமிழில் போடுங்கப்பா. டேய், அதான் சன் டிவிலே வருஷத்துக்கு நாலு வாட்டி போடுறான்டா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சுறா முடிஞ்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிற படம் ஒரு சுந்தர்சி படம். A Islam Vishal is my dark chocolate love from Bangladesh. Dark சாக்லேட்டா? What do you mean? Way to buy account. Ramya Krishnan is like hero in this movie. ஒரு காலத்தில் படையப்பால எப்படி இருந்தாங்க? ஸ்னேஹி பட்டேல் உஃப் த பிஜிஎம் அப்படின்னு ஒரு டைம்ல என்ன செலக்ட் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த டைம்ல என்ன பார்ப்போம். எடிட்டரு பிஜிஎம்மை தப்பாக போட்டுட்டியா? சாரி கைஸ், உஃப்னு போட ஒட்டியும் வேறு மாதிரி நினச்சிட்டேன்.
My frauds Vishal is dark horse Tamil industry. Nice movie. Saw is third time. Vishal is dark Horsa? Rehan Alam Vishal the best actor. டேய் என்னடா திடீர்னு நமக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் கூட்டம்?
தெரியலையே மச்சான்.
Kashi to Dave my favourite hero Vishal. Vishala.
والعود دندن لي والطبل طب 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 لي.
Aniket Meena ஒரு டைம்லைன் செலக்ட் பண்ணி விஜய்னு போட்டிருக்காங்க. வாங்க அந்த டைம்லைனை பார்ப்போம்.
से कहा मुझे नौकरी की जरूरत है। तुरंत अभी विजय कालिया का फोन आ गया, कहता है अकाउंटेंट की जरूरत है।
தமிழில் அம்பானி ஃபோன் பண்ணியிருக்காருன்னு சொல்லுவாங்க, ஆனால் ஹிந்தியில் விஜய் வச்சு ஏதோ பண்ணியிருக்காங்க. Good movie but R I P logic and gravity.
நீ எல்லாம் மனுஷ ஜென்மம் தானா? நீ நேமத்து வழியா தொலைகிறீன்னு நான் கம்மன் இருந்துட்டேனே.
Way to buy account Ramya Krishnan is hot in this movie. So eighteen ப்ளஸ்லாம் பேசக்கூடாது. The Desi Boy world best movie.
இது டூ மச், இது too too much.
World best மூவிலாம் வண்டியில் ஏறு.
டேய், நீ யாரா கோமாளி? இங்க வந்து யாரா? போனாங்க சார். போங்க.
யோ நானும் வேர்ல்டு பெஸ்ட் மூவி தான்யா.
நீ இந்த ஏரியால பார்த்தே கிடையாது.
அம்மா சத்தியமாக நானும் வேர்ல்டு பெஸ்ட் மூவி தான்யா.
ஏத்தினா ஏத்தினா.
IS IS ஒரு டைம்லைன் செலக்ட் பண்ணி ஏதோ ஹிந்தியில் போட்டிருக்காங்க. வாங்க அந்த டைம்லைனை பார்ப்போம். பொதுவாக அந்த சீனு எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் கூட அந்த சீனில் வர மாதிரி ட்ரெஸ் எடுக்க போகும்போது துணி கடையில் லிஃப்ட்டில் ஏறி பின்னாடி நின்றுக்குவேன். அப்புறம் லிஃப்ட்டு திறக்கும் போது நானே கெத்தாக ஃபீல் பண்ணிப்பேன். Sandeep Purana super full comedy movie. Comedy சீனை நல்லா எடுத்து எஸ்கேப் ஆயிடுறான்டா.
வாடா
ஆம்பளை படம் முடிஞ்சுச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிற படம் Saami into Saami equal to Saami square. Yes, best motivational movie for civil servant and defence force.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
So my Keerthy's mom was Vikram's heroine in the movie Meera. Vikram is still that young evergreen. இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் விக்ரம் நடித்து மீரான்னு ஒரு படம் வந்துச்சு. அதில் நம்ம ஐஸ்வர்யா பாஸ்கரன் தான் விக்ரமுக்கு ஜோடி. இப்போ இந்த படத்தில் கீர்த்தி சுரேஷுக்கு அம்மாவை நடிச்சிருக்காங்க, விக்ரம் ஹீரோ. அதனால விக்ரம் எங்கே இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கே கூகுளில் சர்ச் பண்ண அப்புறம் தான் தெரிஞ்சு மீரான்னு ஒரு படம் இருக்குன்னு. இப்போ பாருங்க வடக்கன்ஸ் நம்ம படத்தை எவ்வளோ உன்னிப்பாக கவனிக்கிறாங்கன்னு. அமோல் புருங்களே பெஸ்ட்டு சீன்னு ஒரு மூணு டைம் லைன் செலக்ட் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த டைம் லைனை பார்ப்போம். நான் ஃபஸ்ட்டு தேட்டரில் பார்த்த படம் சாமி ஸ்கொயர் தாங்க. அதனாலே என்னன்னு தெரில, இந்த அலையிலே வர சீனு எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. Sahi Noori Salam according to me Keerthy Suresh is the queen of South Indian movies. எஸ்டா queen மாதிரி ஃபீல் பண்ணேன்.
Joystick the super star of South Vikram. டேய் நான் தெலுங்கு சூப்பர் ஸ்டாரா, டேய் நான் தமிழ் சூப்பர் ஸ்டாரா, டேய் நான் சவுத் இந்தியனுக்கே சூப்பர் ஸ்டாரா. Ravi Yadav main villains death are dangerous. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பாலைவனத்தில் தனியாக மாட்டிக்குவார். ஓடி ஓடி அலைஞ்சு அலைஞ்சு திரிஞ்சு திரிஞ்சு செத்து போயிடுவார். இதே நம்ம பியர் கில்ஸாக இருந்தால் அவர் சூச்சுவை குடிச்சே ஒரு மாதம் உயிர் வாழ்ந்திருப்பார். ஐடியா இல்லாத பசங்க. ஆண்டன் ஸ்காட் ஒரு டைம் லைன் செலக்ட் பண்ணி after hearing this B G M and ordinary person will think the time police. வாங்க அந்த டைம் லைனை பார்ப்போம். சாமி ஒன்றில் இந்த பிஜிஎம் சீன் நல்லாயிருக்கும். விக்ரம் சொடக்கு போட்டுகிட்டே கெத்தாக இருப்பார்.
அவ்வளவுதான் காட்ட முடியும்.
அதுக்கு மேலே கட்டினா சன் டிவிக்காரன் காப்பிரைட்ஸ் கொடுத்துருவான். மிஞ்சு மேக்ஸ் விலாக்ஸ் சூர்யா சாமி ஸ்கொயரை சிங்கம் மூவி நினச்சிட்டான் போல. சுஜன் கட்வால் விக்ரம் த லெஜண்ட்.
ஆண்டவனே ஆட்ட போறான் வாடி வாசல் வாடி.
காமிங் ஒரு டைம்லைன் செலக்ட் பண்ணி location is South Delhi near Sultanpur metro station M G road, I visit many times there. இவர் என்ன சொல்ல வராருன்னா இந்த சீனில் வர லொக்கேஷன் வந்து சவுத் டெல்லி பக்கத்தில் சுல்தான்பூர் மெட்ரோ ஸ்டேஷன் எம்ஜி ரோடா. இங்கே இவர் அடிக்கடி வருவாராம்.
அப்படியா? அப்படித்தான்.
இவர் பேர் கொஞ்சம் லென்த்தாக இருக்குல்ல. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா my favourite movie Swami two. Saami Swami Saami Swami. Victor boy a bit cringe but love this movie. பரவாயில்லப்பா, வடக்கன்ஸ்லேயும் சில உண்மையை பேசுகிறவங்க இருக்காங்க. Jum Pasha I love every movie of Keerthy Suresh sir smile.
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு? பொண்ணுன்னா நல்லா கலகலன்னு சிரிக்க வேணாம்.
Samar I have released all my stress after வாட்சிங் Saami two movie, thanks to Pen Movies. அமைச்சரே, இது எப்போதும் மாஸ்டர் படத்துக்கு வர்ற கமெண்ட் தானே, இங்கே எப்படி? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா கமெண்ட்டும் முடிஞ்சிருச்சு, வீடியோவும் முடிஞ்சிருச்சு. ஹலோ, வெக்கமா இல்லை? வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், கமெண்ட் எதுவுமே பண்ணாமல் போகிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் மேலும் மேலும் சேனல் உயரும். Bye from My Perspective admin.